பெரியவர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து நம்ம காஞ்சி பெரியவாள் வந்து ஒரு தர்மம் சொல்லியிருக்காரு. அதாவது எறும்புக்கு வந்து பச்சரிசி போடுவதனால ஏற்படக்கூடிய தர்மம் ஏழு தலைமுறையினுடைய பாவங்களை தீர்க்குங்கிறார். தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் தீர்வதற்கு இதை விட சிறந்த வழி வேறு எதுவும் இல்லை. சனி பகவான் தொல்லையிலிருந்தும் நம்ம விடுபடலாம். தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நம்மை மீறியும் ஏதேனும் பாவங்களை செய்து விடுகின்றோம், செய்து கொண்டே இருக்கின்றோம். ஆக இதெல்லாம் வந்து எவர் மனதையாவது காயப்படுத்தி நோகடித்து விடுகின்றோம். இன்றைய பிறப்பு என்பதே கர்மா தான். இந்த பிறப்பு எடுத்ததுக்கு காரணம் முந்தைய பிறப்பில் செய்த வினைகளை தீர்ப்பதற்காகத்தான் இந்த கர்மா வந்ததுன்னே சாஸ்திரம் சொல்லுது. ஒருவருடைய பிறப்பிலே ஏழு தலைமுறை பாவம் சேர்ந்திருக்குங்கிறது சாஸ்திரம் கூறுவது. இந்த பாவங்களை எல்லாம் நம்ம விடுபடுவதற்கு காஞ்சி பெரிவாள் ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் கூறியிருக்காரு. அதை செஞ்சோம்னா போதும். சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி எடுத்துக்கங்க. இதை நல்லா பொடி பண்ணி ஒரு மிக்சியில போட்டு பொடி பண்ணிக்கோங்க. இதை காலையில சூரியத்தை முன்னால வச்சு சூரிய நமஸ்காரம் செய்து நல்லா வேண்டிக் கொண்ட பிறகு அருகில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு கொண்டு போங்க. இந்த மரத்தடி விநாயகர், தெருமுனை விநாயகரை தரிசித்து பிரார்த்தனை செய்யுங்க. ஏன்னா அங்கதான் மரத்தடியில தான் கீழே வந்து அந்த டைல்ஸ் எல்லாம் போடாம கல்லுல வச்சிருப்பாங்க, இது ஃப்ளோரிங் போட்டிருப்பாங்க. அதனால வந்து அந்த மரத்தடியில் இருக்கக்கூடிய வேர்கள் இடுக்குல இருந்தெல்லாம் எறும்புகள் வந்த வண்ணம் இருக்கும், போன வண்ணம் இருக்கும். அதுல சில சின்ன எறும்பு, இப்போ பிள்ளையார் எறும்புன்னே சொல்லுவாங்க. அந்த எறும்பு நீங்க மரத்தை சுத்தி பிரதட்சணம் ஒன்பது முறை இல்லை ஏழு முறை இல்லை அஞ்சு முறை இல்லை மூணு முறை உங்களுக்கு அனுகூலமா இருக்கக்கூடிய வகையில சுத்திட்டு சுத்தி வரும்போதே அந்த பச்சரிசி மாவை போட்டுட்டு வாங்க. அந்த எறும்பு வந்து அந்த பச்சரிசி பொடியே எடுத்துட்டு போய் அந்த எறும்பு புத்துல கொண்டு போய் வைக்குமா. எறும்பினுடைய எச்சில் அந்த பச்சரிசி மாவுல பட்ட உடனேயே அந்த மாவு கெட்டு போகும் சூழ்நிலையிலிருந்து தப்பித்து விடும். ரெண்டே கால் வருஷத்துக்கு அது கெடாம இருக்குமா. ரெண்டே கால் வருஷம். அதாவது சனி பகவான் ஒரு வீட்டுக்குள்ள வந்தார்னா ரெண்டரை வருஷம் இருக்கார் இல்லைங்களா? ஆக அந்த ரெண்டே கால் வருடங்களாக இருக்கும் அந்த பொடியை அந்த எறும்பு சாப்பிட்டுட்டே இருக்கும். அதை முப்பத்து முக்கோட்டி தேவர்களும் கவனித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். ரெண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு தடவை அந்த சனி பெயர்ச்சி நடக்கும்போது அந்த அரிசி பொடியினுடைய குணமும் மாறிவிடும். அதனாலதான் எறும்புக்கு வந்து அடிக்கடி பச்சரிசி மாவு போடுங்கன்னு சாஸ்திரத்துல சொல்றாங்க.
நம்ம ஒரே ஒரு எறும்பு நாம் இடுகின்ற ஒரே ஒரு துளி பச்சரிசி பொடியை சாப்பிட்டால் அது நூறு அந்தணருக்கு அன்னதானம் கொடுத்ததற்குண்டான பலனை தரும். அதனால சனி பகவானுடைய தொல்லையிலிருந்தும் நம்மை விடுவிக்கும். ஏழரை சனி நடக்கிறவங்க, அஷ்டம சனி நடக்கிறவங்க, கண்டக சனி நடக்கிறவங்க, அர்த்தாஷ்டம சனி நடக்கிறவங்க, இல்லை சனி தோஷம் இருக்கிறவங்க, பெரிய தாக்கத்தையோ கெடுதியிலிருந்தோ காப்பாற்றுவதற்கு இந்த பச்சரிசி மாவு வந்து ரெகுலராக போட்டுட்டே வாங்க. நீங்கள் என்ன யாத்திரை இந்த சனி பகவான் கோயிலுக்கு போனாலும் சரி, இல்லை மோசமான தசாபுத்தியாக இருந்தாலும் சரி, இந்த எறும்புக்கு இது பண்ணும்போது அந்த பச்சரிசி மாவனுடைய பொடி அந்த எறும்பினுடைய இருப்பிடங்கள்லே ரெண்டே கால் வருஷத்துக்கு இருக்கும். அது சாப்பிடும் உணவாக மாறுவதனால் நம்முடைய கர்மாக்கள் தீய வினைகள் எல்லாம் விலகி நல்ல விலகி பிறக்கும் என்று கூறி இந்த ஒரு எளிய பரிகாரத்தை அனைவரும், ரொம்ப எளிய பரிகாரம், செலவே இல்லை, இதை கண்டிப்பா தொடர்ந்து பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானால் எந்த தொந்தரவும் வராது அப்படின்னு கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.